நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இருக்கார்ல, இவர் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு இவருடைய காரை வழிமறிச்சிருக்காங்க. இதனால பதற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது எங்கே நடந்துச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாகிஸ்தானுடைய ராணுவ முகாம் மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. இப்போ பற்றி எரியுது பாகிஸ்தான் அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இதன் பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஆப்பு வைக்க நினைச்ச ட்ரம்ப் அவர்களுக்கு இப்போ சொந்த காசுலேயே சூனியம் வச்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ட்ரம்ப் அவர்களுக்கு அது இப்போ பேக் ஃபயர் ஆயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கும் நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால நீங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரியான ஜியோ பொலிட்டிக்ஸ் நியூஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போயிடலாம். நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை தாக்குறதுக்கு காலிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு நண்பர்களே. அதுவும் லண்டன்ல. அதாவது லண்டன்ல பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்றதுக்காக அங்கேருந்து காரில் புறப்பட்டு போயிருக்கிறாரு நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள். அப்பதான் ஜெய்சங்கர் அவர்களை தாக்குறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அமைச்சர் ஜெய்சங்கர் காரை நோக்கி ஒருவர் வந்து ஓடி வர்றாரு. இந்த வீடியோ வந்து இப்போ வைரல் ஆயிட்டு வருது. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்னாடி நம்முடைய இந்திய கொடியை வந்து கிழித்து சேதப்படுத்தி இருக்கிறான். இருந்தாலும் அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவன் செஞ்ச செயலுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் அவனுக்கு எதிராக எடுக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்ட இடத்துக்கு வெளியே காலிஸ்தான் தீவிரவாதிகள் அவர்களுடைய இயக்கத்தின் கொடியை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அதாவது லண்டனுடைய சவுதம் ஹவுஸிலிருந்து இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வெளியேறும்போது காலிஸ்தான் ஆதரவு போராட்டக்காரர்கள் அவருடைய வாகனத்தை வந்து மறித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த பாதுகாப்பு அத்துமீறலை சுட்டிக்காட்டி ஜனநாயக சுதந்திரம் தவறாக பயன்படுத்துவதாக India வந்து சாடியிருக்காங்க. இங்கிலாந்து கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு லண்டன் சென்றிருக்கும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தன்னுடைய பயணத்துல வந்து பிரிட்டன் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. நேற்றைய தினம் இரவு பார்த்தீங்கன்னா சவுதம் ஹவுஸ்ல திங்க் டேங்க் நடத்திய கருத்தரங்களை பங்கேற்று உலகில் இந்தியாவுடைய எழுச்சியும் பங்களிப்பும் அப்படிங்கிற தலைப்புல வந்து பேசியிருக்கிறாரு. அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடந்த அரங்குக்கு வெளியே கூடி ஆர்ப்பாட்டம் நடத்திய காலிஸ்தான் ஆதரவு போராட்டக்காரர்கள் கைகளில் காலிஸ்தான் கொடிகளை ஏந்தியும் ஒலிபெருக்கிகளை வச்சு கோஷமிட்டபடியும் இருந்திருக்காங்க. இது குறித்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலி ஒன்றில் காலிஸ்தான் ஆதரவாளர் ஒருவர் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் இருக்கார்லே அவருடைய காருக்கு முன்னாடி நின்று இந்தியாவுடைய நம்முடைய தேசிய கொடியை வந்து கிழிக்கிறது தெரிய வந்திருக்கு. இது குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர்கிட்ட வந்து கேட்டபோது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடைய லண்டன் பயணத்தில் பாதுகாப்பு மீறல் ஏற்பட்ட வீடியோக்களை நாங்களும் பார்த்தோம். இந்த பிரிவினைவாதம் மற்றும் தீவிரவாத குழுக்களுடைய இது போன்ற அத்துமீறல்களை கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இது போன்ற விஷயங்களை ஜனநாயகத்துடைய சுதந்திரம் வந்து தவறாக பயன்படுத்துவதையும் கண்டிக்கிறோம். பேச்சுவார்த்தையை நடத்தும் நாடு அதன் ஜனநாயக கடமையை வந்து முழுமையாக நிறைவேற்றும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
தொடர்ந்து இங்கிலாந்து திரையரங்குகளில் இந்தியாவின் எமர்ஜென்சி அப்படிங்கிற படம் திரையிடப்பட்ட அரங்குகளில் காலிஸ்தான் ஆதரவாளர்களால் ஏற்படும் அழிவுகள் குறித்த கேள்விக்கு இந்தியாவுக்கு எதிரான சக்திகளால் உருவாக்கப்படும் வன்முறை போராட்டங்கள், குறுக்கீடு சம்பவங்கள் குறித்து தொடர்ந்து இங்கிலாந்து அரசிடம் நம்முடைய கவலைகளை தெரிவிச்சுட்டு வர்றோம். அதனால பேச்சுரிமை மற்றும் கருத்துரிமையை இது போன்ற வழிகளில் பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. இது போன்ற சம்பவங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களை பொறுப்பேற்க வைக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலே இது குறித்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு எதிராக காலிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து இப்படி குறுக்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றது எல்லாமே சரியில்லை. இதை உடனடியாக பிரிட்டன் அரசாங்கம் வந்து கையில் எடுத்து அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை அப்படின்னா எங்களுடைய பாதுகாப்புக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு தரல, ஜனநாயக பாதுகாப்பை நீங்க வந்து மீறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனிமேலும் India வந்து அந்த மாதிரியான நாட்டோட உறவு வைத்துக் கொள்ளாது, இதுவே கடைசி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதனால இந்த விவகாரத்தில் பிரிட்டன் அரசாங்கம் என்ன செய்யுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா அப்படிங்கிற பகுதியில் இருக்கும் அந்த நாட்டு ராணுவ முகாமில் திடீரென பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் பலர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து இப்போ அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை வந்து கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான்ல பயங்கரவாத தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாம அந்த நாட்டுடைய பாதுகாப்பு படையினர் வந்து திணறிட்டு வர்றாங்க. இதனால அங்க வந்து சமீப காலமாகவே தீவிரவாத தாக்குதல்கள் வந்து தொடர் கதையாயிட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா அப்படிங்கிற பகுதியில பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கைபர் பக்துன்வால பாகிஸ்தானுடைய ராணுவ தளம் ஒன்று வந்து இருக்கு. இந்த நிலையில தான் அந்த பகுதியில இந்த தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. முதல்ல ராணுவ வளாகத்தின் சுற்றுச்சுவர் அருகே வந்த 2 பயங்கரவாதிகள் உடல்ல கட்டியிருந்த வெடிகுண்டுகளை வந்து வெடிக்க செஞ்சிருக்காங்க. இதனால சுற்றுச்சுவர் வந்து இடிஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் மற்ற தீவிரவாதிகள் வந்து ராணுவ முகாமில் நுழைஞ்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த பயங்கரவாத தாக்குதல்ல 9 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் 35 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பலரும் உயிருக்கு ஆபத்தான சூழல்ல சிகிச்சை பெறும் நிலையில தான் உயிரிழப்புகள் வந்து மேலும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ரம்ஜான் மாதம் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான்ல பலரும் நோன்பு கடைபிடிக்கிறாங்க. நோன்பு முடிஞ்சு இஃப்தார் விருந்து வந்து முடிந்த சற்று நேரத்துல பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிற அமைப்புடன் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஷி உல் ஃபர்ஷான் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு வந்து கைகோர்த்த நிலையில தான் இந்த அமைப்பு தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. ராணுவ முகாமை சுற்றிலும் வானத்துல அடர்த்தியான புகை எழுவது தெளிவாக தெரியுது. மேலும் பின்னணியில துப்பாக்கி சூடு நடக்கும் சத்தமும் தெளிவாக கேட்குது. முதல்ல ஒரே நேரத்தில் 2 பேர் வந்து கார்ல வந்து தாக்குதல் நடத்தி சுவரை உடைச்சிருக்காங்க. பிறகு 5 முதல் 6 பயங்கரவாதிகள் உள்ள நுழைஞ்சு தாக்குதல் நடத்தியதாக தெரியுது. கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி தான் இதே மாகாணத்தில் இருக்கும் ஒரு மசூதியில தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதுல தலிபான் ஆதரவு மதகுரு ஹமீஸ் ஹக்கானியா உள்ளிட்ட 5 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. மேலும் 20 பேர் வந்து காயமடைஞ்சாங்க. இந்த சூழல்ல தான் வெறும் சில நாட்கள்ல அங்கு மீண்டும் ஒரு தாக்குதல் நடந்திருக்கு.
இந்த தாக்குதல்னால இப்போ பாகிஸ்தானே வந்து பற்றி எரியுது. இந்த தாக்குதலை கட்டுப்படுத்த முடியாம பாகிஸ்தானுடைய இராணுவமும் பாகிஸ்தானுடைய அரசாங்கமும் திணறிட்டு வர்றாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து சாப்பாட்டுக்கே வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தீவிரவாதிகளுடைய தாக்குதல் வந்து அந்த நாட்டையே வந்து உலுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை ஏவி விட்டு India மேல தாக்குதல் நடத்தி இந்தியாவுடைய பல பகுதிகளையும் இந்தியாவை வந்து அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்ச பாகிஸ்தானுக்கு தீவிரவாதிகள் வந்து பாகிஸ்தான் மேலேயே தாக்குதல் நடத்துறாங்க. பாகிஸ்தான் வந்து இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம விக்கித்து நிற்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா பாகிஸ்தானுடைய கதை முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இப்போதான் அங்கே இங்கேன்னு உதவி கேட்டு அவங்க உதவி செய்கிறாங்க, இவங்க உதவி செய்கிறாங்க. அதான் சமீபத்தில் சவுதி கூட சொன்னாங்க, நாங்கள் அந்த நாட்டுக்கு வந்து பல மில்லியன் டாலர் கடன் உதவியை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பாகிஸ்தான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. அதுக்குள்ளே இப்படி ஒரு தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்களில் பாகிஸ்தானுடைய அரசாங்கத்தையே வந்து தூக்கி சாப்பிட்டுருவாங்க இந்த தீவிரவாதிகள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பரஸ்பர பதிலடி வரி, அதாவது ரெசிப்ரோக்கல் அப்படிங்கிற வரியை விதிக்க போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் வரி விதிக்கப்படும் அப்படின்னு அவர் எச்சரிக்கையும் விடுத்திருந்தாரு. ஆனா இந்த வரி விதிப்புனால India வந்து நேரடியாக பாதிக்கப்படும் அப்படின்னா அமெரிக்கா வந்து மறைமுகமாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது India ஏற்றுமதி செய்ய முடியாம கஷ்டப்படும் அப்படின்னும், ஆனா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முடிவுனால அமெரிக்காவில் வந்து விலை உயரும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மெக்சிகோ மற்றும் கனடா மேல 25% வரிகளையும் China மேல 10% வரியையும் ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமல்படுத்தி இருக்கிறாரு. இதுக்கு பதிலடியாக தற்போது அமெரிக்கா மேல கனடா வந்து கூடுதல் வரிகளை விதிச்சிருக்கு. அமெரிக்கா மீது 25% வரிகளை வந்து கனடா வந்து விதிச்சிருக்கு. இது போக ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படின்னு அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதன் மூலம் India வந்து நேரடியாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விடுத்திருக்கும் எச்சரிக்கையில, நாங்கள் வந்து விரைவில் பரஸ்பர கட்டணங்களை வந்து அறிவிப்போம். ஏன்னா அவங்க வந்து எங்க கிட்ட கட்டணம் வசூலிக்கிறாங்க, நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான். விஷயம் வந்து மிகவும் சிம்பிள். India அல்லது China அல்லது வேறு எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாடு எதுவாக இருந்தாலும் அவங்க என்ன கட்டணம் வசூலித்தாலும் நாங்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறோம். நாங்களும் அதே கட்டணத்தை வந்து வசூலிப்போம். அவர்கள் எங்க கிட்ட கட்டணம் வசூலிக்கிறாங்க, நாங்கள் அவங்க கிட்ட கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. மெக்சிகோ மற்றும் கனடா மேல 25% வரிகளையும் China மேல 10% வரியையும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அமல்படுத்தினார்னு சொன்னோம் இல்லையா? அதே போல India மேல கூடுதல் வரியை விதிக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த கூடுதல் வரியை வந்து பொதுவாக அந்த நாடுகள் வந்து செலுத்த மாட்டாங்க. மாறாக அமெரிக்க குடிமக்கள் தான் செலுத்தணும். புரியுற மாதிரி நாம சொல்லணும் அப்படின்னா, கனடாவில் அமெரிக்கா வந்து அரிசி வாங்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இதுக்கான வரி இப்போது 25% உயர்ந்துருச்சு.
இதை இறக்குமதி செஞ்சு விற்கிறது ஒரு அமெரிக்க டீலராக இருப்பார். அவர் வந்து அமெரிக்காவில் கூடுதல் இறக்குமதி வரியை வந்து கட்டணும். இந்த கூடுதல் செலவை வந்து ஈடுகட்டுறதுக்கு அவர் விற்பனை விலையை வந்து அதிகரிப்பார். இதனால பொருட்களுடைய விலை வந்து உயரும். மெக்சிகோ மற்றும் கனடா இதனால எப்படி நேரடியாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற கேள்வி எழலாம். நேரடியாக கனடாவும் மெக்சிகோவும் இதில் பாதிக்கப்பட மாட்டாங்க. கூடுதல் வரியினால மெக்சிகோ மற்றும் கனடா பொருட்களை வாங்க அமெரிக்க டீலர்கள் வந்து யோசனை செய்வாங்க. அதனால அதனுடைய மவுஸ் வந்து குறையும். ஆனால் நேரடியாக பாதிக்கப்பட போறது அதை இறக்குமதி செய்யும் அமெரிக்கர்கள் தான். அவர்கள் தான் கூடுதல் வரி கட்ட வேண்டி இருக்கும். அதிலே China வுடைய சில பொருட்கள் இல்லாமல் அமெரிக்காவில் வியாபாரமே நடக்காது. அதை எப்படி இருந்தாலும் அமெரிக்காவுடைய டீலர்ஸ் வந்து அதிக வரி தந்து இறக்குமதி செய்தே ஆகணும். இதைத்தான் சொந்த செலவுல சூனியம் வைத்து கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு அமெரிக்கர்கள் பலரும் விமர்சனம் செய்கிறாங்க. இது எப்படி India வுக்கு சாத்தியம் அப்படின்னா, எப்படி அமெரிக்கா வந்து கனடா, மெக்சிகோ, China மேலே வரியை விதிச்சிருக்காங்களோ அதே போல India மேலேயும் பரஸ்பர வரியை வந்து விதிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? இப்படி விதிக்கிறதுனால India என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்றுமதி செய்ய வந்து தடுமாறுவாங்க. அதாவது இவ்வளோ வரி போட்டு நம்ம ஏற்றுமதி செய்யணுமா இறக்குமதி செய்யணுமா அப்படின்னு தடுமாறுவாங்க. அதே போல அமெரிக்காவுடைய டீலர்ஸ் இருப்பாங்க இல்லையா, இவ்வளோ வரி போட்டு நம்ம வந்து இறக்குமதி செய்யணுமா, இவ்வளோ வரியை போட்டு நம்ம இறக்குமதி செஞ்சு அதை எந்த அளவுக்கு விற்க முடியும், அது விற்கலைன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் அமெரிக்காவில் அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அத்தியாவசியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது விலைவாசி உயர்ந்துச்சுன்னா அமெரிக்க மக்கள் எல்லாருமே ட்ரம்ப் அவர்களை கழுவி ஊற்ற ஆரம்பிப்பாங்க. இதனால் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சொந்த காசிலேயே சூனியம் வைத்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நடந்து போச்சு. அவர் உலக நாடுகளை வந்ததுமே தாட்டு போச்சு தஞ்சாவூர் அப்படின்னு மிரட்டலாம், நாம் வந்து எல்லா நாடுகளையும் நம்முடைய கைக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அவர் எடுத்த முடிவு இப்போ அவருக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். விரைவில் அது வந்து வெளிப்படையாக தெரியும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்களே, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.